லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்கு.
லட்சுமணன் பழனி, வணக்கம். டிட்வா புயலானது 250 கிலோமீட்டர் தொலைவில் சென்னைக்கு அருகில் மையம் கொண்டிருந்ததாக கூறப்பட்ட சூழலில் தற்போது புயல் புதுச்சேரியை நோக்கி நகர தொடங்கியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அவற்றை விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் காரணமாக சென்னை புறநகர் மற்றும் தமிழ்நாடு, இலங்கை, புதுச்சேரி, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலுமே மழையின் தாக்கமானது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் தற்போது இந்த டிட்வா புயலானது எங்கு நிலை கொண்டிருக்கிறது என்று பார்த்தோம் என்றால், தென்மேற்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி கடற்கரைகளில் சூறாவளி புயலானது இந்த டிட்வா புயலாக உருவாகி வடக்கு தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மற்றும் அதை ஒட்டிய தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரையில் சூறாவளியாக இன்று மாறி கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த நேரத்தில் மட்டுமே தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் சூறாவளி புயலானது டிட்வாக உச்சரித்துள்ளது. அந்த வகையில் மணிக்கு 12 கிலோமீட்டர் வேகத்தில் கிட்டத்தட்ட வடக்கு நோக்கி நகர்ந்து நவம்பர் 30, அதாவது இன்று காலை 8:30 மணி அளவில் பார்த்தோம் என்றால் அதே நிலையில் நிலை கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கடலூர், காரைக்கால் பகுதியில் பார்த்தோம் என்றால் இந்த கிழக்கு வடகிழக்கு பகுதியில் சுமார் 100 கிலோமீட்டரும், புதுச்சேரி தென்கிழக்கு பகுதியில் 110 கிலோமீட்டரும், வேதாரண்யத்திலிருந்து வடகிழக்கு பகுதியில் 140 கிலோமீட்டரும், சென்னையிலிருந்து 180 கிலோமீட்டரும் இந்த டிட்வா புயலானது நிலை கொண்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் இது வடக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி கடற்கரையில் இணையாக கிட்டத்தட்ட வடக்கு நோக்கி நகர வாய்ப்பு இருப்பதாகவும், வடக்கு நோக்கி நகரும் போது சூறாவளி புயலானது தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் இன்று பிற்பகல் மற்றும் மாலை நேரங்களில் முறையே 60 கிலோமீட்டர் முதல் 30 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கும் எனவும் தற்போது கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பாக பார்த்தோம் என்றால் சென்னைக்கு அருகே பார்த்தோம் என்றால் இன்று காலை நிலவரப்படி 250 கிலோமீட்டர் தொலைவில் இருந்ததாக கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது நிலவரப்படி பார்த்தோம் என்றால் சென்னைக்கு அருகே 180 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டிட்வா புயலானது நிலை கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நேற்று பார்த்தோம் என்றால் மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புயலானது கடந்து வந்த நிலையில் இன்று இந்த தீவிர புயலானது வலுவடைந்து 12 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த புயலானது தொடர்ந்து நகர்ந்து வருவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதனுடைய தாக்கம் பொறுத்தவரையுமே கடலோர பகுதிகள், டெல்டா மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள் மட்டுமே அதிக பாதிப்புகள் இருக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு 3 நாட்களாகவே இந்த கடலோர மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது பெய்து வரக்கூடிய நிலையில் இந்த தாக்கத்தின் மூலமாக அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழையின் தாக்கமானது இன்னும் சற்று அதிகரித்து காணப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி பார்த்தோம் என்றால் சென்னை புறநகர் பகுதிகளில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் தாக்கமான சற்று குறைந்திருக்கக்கூடிய காரணமாக புறநகர் பகுதிகள் முழுவதுமே மழை இல்லாமல் லேசான வெயிலான தாக்கமான சற்று ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக காலை அதிகாலை நேரங்கள் பார்த்தோம் என்றால் லேசான சாரல் மழை பெய்து வந்த நிலையில் தற்போது எழும்பூர், கோயம்பேடு, வள்ளுவர் கோட்டம், வடபழனி, நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகள் முழுவதுமே லேசான சாரல் மழையானது விட்டுவிட்டு தற்பொழுது பார்த்தோம் என்றால் வெயிலின் தாக்கமான சற்று அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக சென்னை புறநகர் பகுதியை பொறுத்தவரையுமே கடந்த ஒரு வாரங்களாக மழையின் தாக்கமானது இருந்து வந்த நிலையில் தற்பொழுது மழையின் தாக்கமானது முற்றிலும் குறைந்து தற்பொழுது வெயிலின் தாக்கமானது சற்று அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் சென்னை புறநகர் பகுதிகள் முழுவதுமே அடுத்தடுத்து வரும் நாட்களுக்கு மழையின் பாதிப்பு குறையும். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மட்டுமே இந்த மழையின் தாக்கமானது அடுத்தடுத்த 2 நாட்களுக்கு இருக்கக்கூடும் எனவும் தற்பொழுது வானிலை ஆய்வு மையமானது கணித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன். இடைவேளைக்கு பிறகு செய்திகள்.